அங்கன்வாடி ஊழியரை அரசு ஊழியர் ஆக்கு, பத்து ஆண்டுகள் பணி முடித்த அங்கன்வாடி ஊழியருக்கு பதவி உயர்வு வழங்கிடு போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அங்கன்வாடி பணியாளர்கள் அரக்கோணத்தில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் அளவிலான வட்டார அலுவலகங்கள் முன்பு போராட்டம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான அங்கன்வாடி பணியாளர்கள் கலந்து கொண்டு அங்கன்வாடி ஊழியரை அரசு ஊழியர் ஆக்கு, பத்தாண்டுகள் பணி முடித்த அங்கன்வாடி ஊழியருக்கு பதவி உயர்வு வழங்கியது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
எலெக்ஷன் வரப்போ நம்மள பர்மனெண்ட் பண்ணிட்டு தான் முதல் சைனே நம்மளுக்கு தான் போறேன்னு சொன்னாங்க. நம்ம காத்திருப்பு போராட்டம் வச்சிருந்தோம் அஞ்சு நாள். அப்ப வந்து ஸ்டாலின் கூப்பிட்டு சொன்னாரு, இந்த மாதிரி உங்களுக்கு நான் பர்மனெண்ட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலை பட்சமா எல்லாரும் ஓட்டு போட்டு செஞ்சோம். பிரஸ் நீங்க பாருங்க, பிரஸ் எடுத்துங்க.
நிறைவேற்றிடுக, நிறைவேற்றிடுக. எங்களுக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிடுக. செய்திடுக, செய்திடுக. பணி நிரந்தரம் செய்திடுக. தமிழக பதவி உயர்வு வழங்கிடுக. அங்கன்வாடி ஊழியருக்கு
கை உதிராதான்.
உதவியாளருக்கு அஞ்சு லட்சமும் வழங்கிடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்றுக, நிறைவேற்றுக. அங்கன்வாடி ஊழியரை ஊழியராக்கிடுக. வழங்கிடு, வழங்கிடு. மே மாத விடுமுறை ஒரு மாதம் வழங்கிடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்றுக, நிறைவேற்றுக. அங்கன்வாடி பத்து லட்சமும் உதவியாளர்களுக்கு அஞ்சு லட்சமும் வழங்கிடுக, வழங்கிடுக. அங்கன்வாடி ஊழியர்களுக்கு உதவியாளர்களுக்கு குறைந்தபட்ச டிஏ உடன் கூடிய குறைந்தபட்ச ஓய்வூதியம் எங்களுக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுக. செய்திடுக, செய்திடுக. பணி நிரந்தரம் செய்திடுக. போராடுவோம், போராடுவோம். அங்கன்வாடி ஊழியருக்கு பணிக்கொடையாக பத்து லட்சமும் உதவியாளருக்கு அஞ்சு லட்சமும் வழங்கிடுக, வழங்கிடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்றுக, பணி நிரந்தரம் செய்திடுக. போராடுவோம், போராடுவோம். வாக்குறுதி நிறைவேற்ற.